கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல காலை நேரத்தில் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று வேத பகுதியோடு உங்களோடு வரும்படி கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 11வது வசனம். மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டு குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு மந்தையை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். அவர் இப்படியாக சொல்லப்படுகிறது, அவர் மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தன் மடியில் சுமப்பார். அதற்கு அடுத்து சொல்கிறது, கறவ ஆடுகளை அவர் மெதுவாய் நடத்தி செல்லுவார் என்று. ஒரு மந்தையை வைத்து அவர் அந்த வேத பகுதியில் பேசுகிற பொழுது யாரை எப்படி நடத்த வேண்டும், யாருக்கு என்ன தேவை என்று அதில் அந்த மூன்று காரியங்களை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் பார்க்க முடியும். ஒன்று, ஒரு மந்தையை மேய்க்கிறவர். அதாவது அநேக ஆடுகள் இருக்கிறது போல அநேக அநேக ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆட்டிற்கு தேவை எதுவோ அதை அது சரியான நேரத்தில் கொடுக்கிறவர் என்று வேதத்தில் நாம் காண்க முடியும். இரண்டாவது, ஆட்டுக்குட்டிகளை மடியில் கிடத்துகிறவர். பாருங்க, செல்ல பிள்ளைகளைப் போல அந்த ஆட்டுக்குட்டிகளை அவர் மடியில் கிடத்துவாராம். மூன்றாவது, கறவை ஆடுகளை அவர் மெதுவாக நடத்துவாராம். ஆட்டுக்குட்டியை நடத்துவது போல அல்ல, ஒரு மந்தையை நடத்துவது போல அல்ல, ஒரு கறவை ஆடை நடத்துவது மெதுவாக நடத்துவார் என்று நாம் வேத பகுதியில் பார்க்க முடியும். இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய தேவைகள் எதுவோ, நீங்கள் எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களோ, எந்த விஷயத்திற்காக நீங்க பாரத்தோடு இருக்கிறீங்களோ, அந்த விஷயத்தை கர்த்தர் உனக்காக செய்யும்படி அவர் தன்னுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏத்தபடி உன்னை நடத்த அவர் போதுமானவர் என்று இந்த வேத பகுதியில் நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு பாருங்க, நாம் ஒரு பொருள் வாங்க ஒரு கடைக்கு, வேறொரு பொருள் வாங்க வேறொரு கடைக்கு நாம் போகணும். ஆனா இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், ஒரே நபர் இருந்து கொண்டு உங்களுடைய தேவைகள் எல்லாம் எதுவோ அதாது தேவைக்கு ஒத்தபடி உங்களை நடத்துகிறதற்கு அவர் போதுமாக இருக்கிறார். அதனால நீங்க எங்கேயும் தேடி ஓடி போக வேண்டாம். அவரிடத்துல உங்கள் பலவீனர்களுக்கு அவரிடத்துல மருந்துண்டு. உங்களுடைய மனது சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு அவரிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு. உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து அவரிடத்தில் லட்சியம் உண்டு. உங்கள் தேவைகள் எதுவோ அதை அப்படியே நடத்தி தர ஒரே ஒரு இடம் என் ஆண்டவராய் இருக்கிறவரிடத்தில் மட்டும்தான். இன்னைக்கு அவரிடத்துல நீங்க ஒப்பு கொடுத்துட்டு சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க யாரை எப்படி நடத்தணும் என்று திட்டம் வைத்து நடத்துகிறவராய் இருக்கிறபடியால் என்னுடைய சூழ்நிலையை நீங்க அறிந்திருக்கிறீங்க, என்னுடைய தேவையை நீங்க அறிந்திருக்கிறீங்க, என்னுடைய வியாதியை நீங்க அறிந்திருக்கிறீங்க, எனக்கு தேவையானதை செய்ய உம்மால் கூடும் என்று யாரெல்லாம் இன்னைக்கு ஏக்கத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ உங்க தேவைக்கு ஒத்தபடி கர்த்தர் உங்களை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, இந்த வார்த்தை உங்களிடத்துல வரும் பொழுது உங்களுடைய பிரச்சனை எதுவா இருக்கு, பெருசா இருக்கலாம், சிறுசா இருக்கலாம், உங்களுடைய எந்த சிச்சுவேஷனாக இருக்கலாம், உங்க சிச்சுவேஷனுக்கு ஒத்தபடி உங்களை மடியில் அவர் கிடத்துகிறவராக இருக்கிறார், உங்களை மெதுவாக நடத்துகிறவராக இருக்கிறார், அவர் உங்களை தோளில் சுமக்கிறவராக இருக்கிறார். உங்கள் தேவைக்கு ஒத்தபடி உங்களை நடத்த ஒரே ஒரு நல்ல ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் இந்த வார்த்தை மூலமாக உங்களிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த தேவனிடத்தை நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல பிதாவே, ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒரு ஆட்டு மந்தையை போல ஆண்டவரே, ஒரு ஆட்டுக்குட்டியை போல ஆண்டவரே, ஒரு கறவை ஆடை போல உமது பிள்ளைகளை நீ நடத்த நீர் போதுமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அவர் தேவைகளை நீ சந்திக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உமது பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். மனபாரத்தோடு இருக்கிறவங்க இருக்கலாம் ஆண்டவரே, ரொம்ப கசப்போடு இருக்கிறவங்க இருக்கலாம் ஆண்டவரே, வியாதியில் இருக்கிறவங்க இருக்கலாம். அவங்க பிரச்சனை எதுவோ அதற்கு முடிவாய் ஆண்டவரே உமது வல்லமை இறங்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.